கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா ஆசீர்வதிக்கப்பட்ட ஓர் அறிக்கை. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். சங்கீதம் 17:3. கர்த்தருடைய இரகசிய வருகைக்கென்று காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மெய்யான தேவ பிள்ளையின் அறிக்கையும் இதுவேயா இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் தேவன் தன்னுடைய இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் தன்னை விசாரித்து வெளிப்படையாக பல்வேறு வழிகளில் புடமிட்டு பார்த்தும் யாதொரு தீய நோக்கத்தையோ அல்லது உத்தேசத்தையோ தன்னுடைய இருதயத்தில் காணவில்லை என்று கூறுகிறான். இங்கு ராக்காலம் என்பது நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தின் இருள் நிறைந்த சமயங்களை காட்டுகிறது. செழிப்பான காலங்களில் நம்முடைய இருதயம் தேவனோடு செம்மையானதாக இருக்கக்கூடும். எந்த ஒரு தவறான நோக்கமும் நம் இருதயத்தில் உட்பிரவேசிக்க நாம் இடமளிக்காமல் இருக்கக்கூடும். ஆனால் நம்முடைய ஜீவியத்தின் இரவுகளில், அதாவது சகலமும் துக்கம் நிறைந்ததாகவும் இருள் சூழ்ந்ததாகவும் இருக்கையிலும் கூட தேவன் நம்மை சந்திப்பார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அச்சமயங்களில் நம்முடைய இருதயம் தேவ கிருபையினால் நிரப்பப்பட்டிராவிடில் தீய எண்ணங்களும் கேள்விகளும் நம்முடைய மனதை நிரப்ப நாம் இடமளித்து நாம் கர்த்தரை விட்டு தூரமாக சென்றுவிடக்கூடும். நீர் ஒன்றும் காணாதிருக்கிறீர், எந்த ஒரு தீய நோக்கத்தையும் என்னில் காணாதிருக்கிறீர் என்ற சங்கீதக்காரனின் சாட்சி மெய்யாகவே நமக்கு தைரியமூட்டுவதாயிருக்கிறது. இச்சங்கீதம் பின்வரும் ஆசீர்வதிக்கப்பட்ட நம்பிக்கையின் நிச்சயத்தோடு முடிவுறுகிறது. நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். நான் விழிக்கும்போது என்பது இங்கு நான் உயிர்த்தெழும்போது என்று பொருள்படும். ஆனால் இப்பொழுதோ நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் உண்டாகும் விழிப்புணர்வு ஒவ்வொன்றும் கிறிஸ்துவின் சாயலை நமக்குள் பொழிந்தருள வேண்டும். நாம் நமக்குள் எவ்வளவுக்கு அதிகமாக கிறிஸ்துவை உடையவர்களாயிருக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமான திருப்தியுடையவர்களாக இருப்போம். உண்மையில் கர்த்தருடைய முகத்தை காண்பது போல வேறெதுவும் ஒரு பரிசுத்தவானை பரலோகத்திலோ அல்லது பூலோகத்திலோ திருப்திப்படுத்த முடியாது. மறுபக்கத்தில் இவ்வுலகத்தின் காரியங்கள் நம்மை மென்மேலும் திருப்தியற்றவர்களாகவும் சந்தோஷமற்றவர்களாகவும் மட்டுமே மாற்றும். மேலும் அவை நம்மை மென்மேலும் எரிச்சல் உள்ளவர்களாகவும் வியாகுலம் உள்ளவர்களாகவும் கவலை உள்ளவர்களாகவும் மாற்றும். ஆகவே நாம் மென்மேலும் திருப்தியுள்ளவர்களாகும்படி கர்த்தருக்காகவும் அவருடைய கிருபைக்காகவும் அவருடைய திவ்ய சுபாவங்களாகிய தூய்மை, தாழ்மை, சாந்தம் போன்றவற்றிற்காகவும் அனுதினமும் அதிக அதிகமான பசியும் தாகமும் உள்ளவர்களாயிருப்போமாக. தான் கர்த்தருடைய முகத்தை நிச்சயமாக காணலாம் என்ற நம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. அவருடைய இந்த நம்பிக்கைக்கு மிக பெரிய தூண்டுகோலாய் இருந்தது அவனுடைய சுத்த இருதயமே ஆகும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அன்பான தேவ பிள்ளையே, கிறிஸ்துவின் சாயலை காட்டிலும் ஒரு தேவனுடைய பிள்ளை தான் அடைந்து கொள்ளும்படி ஆசிக்க வேண்டிய அதிமேன்மையான காரியம் வேறு ஒன்றும் இல்லை. ஆமேன்.